போடா கடுப்பேதான் மச்சான், கட் பண்ண நீ.
ரூம் தேனுவது
கடுப்பேத்தி நிக்கிறா சும்மா. அவி நோ சொல்.
இல்லண்டா, அந்த இடத்தெல்லாம் இறங்கி குளிக்கணும், அப்படி இழுத்து கொண்டே போயிடும்.
மக்களை இப்ப நான் தற்கொலை செய்ய போறேன் விழுந்து.
குடி குடி.
நிக்கவாரத்தில் இருக்கோம்.
சும்மா போடா கதைக்கா. ஓடி ஓடி இந்த அக்கா
சிறகு பிடித்தேன் வானம் இடிந்தது. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களுக்குமான நடைப்பயணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா, இது எங்கட பன்னெண்டாவது நாள். இதுல அதாவது நாங்கள் இதுக்கு முதல் ஒரு காணொலி போட்டிருப்போம். இது அரைவாசி காணொலி. இது எப்படி இருக்க போகணும் தான் நீங்கள் அந்த காணொலி பார்க்க போறீங்க. உண்மையாகவே சிறப்பாக இருக்கும். யாரான்னு சொல்லி புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விடுங்கோ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், கனடாவில் அக்ஷயா ஜுவல்லரிஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களோட ரெண்டாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் three three five one Markham road, Scarborough red building, அங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கணும். Tamil Bros பேரை சொல்லுங்க, நல்ல ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது, போய் பாருங்க. ஓகே, தொடர்ந்து நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். வாங்க வாங்க போவோம். குருநாள் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான குளங்கள் இருக்கு போல. அங்கே வேறங்க அங்காலையும் குளம் தான் இருக்குது. இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயிலாக இருந்தது. இப்போ இங்கால வேற வேற நல்ல பெரிய பெரிய மரங்கள் இருக்கிறதால நல்ல இணலாக இருக்குது. கிடைக்க கிடைக்க மரங்கள், வெயில், இணல் என்று சொல்லி நல்லா தான் இருக்குது. உண்மையாகவே நாங்கள் சைக்கிளில் போயிருக்கிறோம், காரில் போயிருக்கிறோம், பைக்கில் போயிருக்கிறோம், ஃப்ளைட்டில் போயிருக்கிறோம். ஆனால் இப்படி நடந்து போன அனுபவம் எனக்கு எதுலேயுமே கிடைக்கல, இதில் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அப்படி ஒரு அனுபவம் உண்டு, சொல்ல முடியாத, அதாவது வார்த்தைகளால் சொல்ல முடியாத அனுபவம்னு சொல்லுவேன் தானே, அந்த மாதிரி அனுபவம் தான் இந்த அனுபவம். நல்ல சுகம். நீங்கள்
ஓ நல்ல சார்.
கொஞ்சம் முன்னு போ, பிரச்சனை இல்லை.
நல்லா ஹிட் ஆகிட்டு போல.
ஆள் கொஞ்சம் ஆள் பைக்கில் ஏற்றுறதா வேற இல்லையா?
ஏறா பைக்கில்.
என்ன வேற ஆள் தானே நீங்கள்?
அங்கே முன்னுக்கு சோளம் இருக்காங்க, போமா?
வேறுவன்.
ஆ
சோளம் வாங்க சாப்பிடுவோமா?
சொல்லுங்க, சாப்பிட போறியா நண்பன்?
சோளம் நான் சாப்பிடணும், நீங்கள் சாப்பிடணும்.
ம் பரவாயில்லை பரவாயில்லை.
வாங்கி கொண்டு தரவா? நாங்கள் வாங்கி கொண்டு தரோம், இல்லாட்டா நீ போ.
ஆ ஓகே ஓகே ஓகே.
சரி, நீங்கள் எவ்வளோ தூரம்?
இப்போ ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மட்டும்.
நீங்கள் போய் நில்லுங்க, நான் வந்து வந்துடுறேன்.
நீ ஒன்றரை கிலோமீட்டர் பத்து நிமிஷம் ஆகும், நாங்கள் வரேன்.
ஆ சரி, ஆ சரி.
ஓ சிறகு பிடித்தேன் வானம் இடிந்தது, கருத்தியானது பாட்டு பாடுது, ஆனா எனக்கு தெரியாது. ஆலே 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 ஆலே. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
என்ன செய்தி? வணக்கம். இருக்கோம். எங்கட கணக்கட்டில் தான் நீங்கள் எடுத்துக்கிறீங்க.
ஆ
நீங்கள் ஒரு இதொன்று அடித்து போட்டுவிடுங்க, நீங்கள் வருவாங்க.
நீங்கள் புத்தளத்தால் எங்கிட்டு போறீங்களா?
ஓ சந்தோஷம். பாய் பாய் அண்ணா.
ஓகே பாய். எங்கே கல்பானு?
ஆ கல்பானுவேன்.
கல்பானு கல்பானு கணக்கட்டி பக்கத்தில் கல்பானு.
ஓகேண்ணா, பாய் அண்ணா, சந்திப்போம்.
Okay, thank you, bye.
Bye. How are you?
How are you?
இன்றைக்கு ஆ நம்ம வந்து வரேன்.
புத்த ஆனமடுவிலேருந்து வர போகுது. நான் மதுரங்குழி மதுரங்குழி நான் மதுரங்குழி தான்.
மதுரங்குழியா? யா මාළු කීයද?
මාළු හත්සියයක්
හසියා මොකද නම?
ගම නොබල இப்படி தூக்குறாரு.
නම මොකද? කීයද? මම உங்களுக்கு தெரியாது. பாய் பாய் பாய். தன்னனே சிங்களம் தன்னே.
விராக்க பார்க்குறதா போகிற போக்கில் விராக்க பார்த்தோன்னு போகணும் தான்.
நன்றி அண்ணா, சந்தோஷம்.
தாங்களே.
ம் சூப்பர்.
எப்படி டேஸ்ட்?
நல்ல பிஞ்சு சோளம் நல்லா இருக்கு.
நல்லா.
அவர் சாப்பிட மாட்டார், சுட சுட.
அதுதான் இங்கே வர வைக்கணும் இந்த இடத்துக்கு.
ஆ ஆ இங்கே நல்லா இருக்குமே. நான் ம் நல்லா இருக்கு சோளம், பிஞ்சு சோளம்.
ஜாய் பிளேஸ், நல்ல சோளம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சோளம் சாப்பிட்டு முடிஞ்சது. நேரம் சரியாக ரெண்டு மணியா?
ரெண்டு பத்து.
ரெண்டு பத்து ஆகிட்டு அப்படி நாங்கள் புறப்பட போகிறோம். வணக்கம், நன்றி சகோதரம்.
YouTube දැක්කා ඔයාව.
ஆ ஆ
ඔයාව දැක්කා. TikTok එකෙන් YouTube එකෙන් දැක්කා.
த சிங்கள ආ දන්නවා ආ ආ හරි හරි.
I am singer. ඔව්. TikTok එකෙන් දැකලා.
Thanks thanks.
ජය වේවා ඈ. හරි පරිස්සමට යන්න උත්සාහයි.
Okay thanks. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்க எப்பயும் பார்ப்பேன்.
தமிழா
அப்படியா?
தமிழ் தான்.
களைச்சி போனீங்க, தண்ணி விட்றா ப்ரோக்கு.
உங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு நான்
கொஞ்சம் குடிங்க ப்ரோ,
நீங்கள் குடிங்க, நீங்கள் குடிங்க.
குடிக்கிறது இல்லை, நீ குடிங்க, குடிங்க.
களைச்சிட்டீங்க, கொஞ்சம் தண்ணி குடிங்க ப்ரோ.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அங்கே
ஆ ஆ
ஆ
நல்லா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
சாப்பிட்டீங்களா?
ஓ நாங்கள் நாங்கள் இப்போ
இல்லை இல்லை, இனி தான் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறீங்களா?
சாப்பிடல, அது என்ன சாப்பிட்டா
இப்போ நடக்க சாப்பிட மாட்டோம்.
அப்படி.
ஃபோட்டோ எடுக்கலாமா?
ஓ சுவர் சுவர். அப்படி தண்ணியை இந்த பேக்கி வச்சிருங்க பின்னால் இந்த பக்கம்.
இந்த இருக்க இருக்க போட்டு அது போகாது, அது போகாது, இருக்க போடுங்க.
சரி.
வணக்கம், எப்படி சுகம்?
யாழ்ப்பாணம் தானே?
யாழ்ப்பாணம் தான்.
வாங்க.
எப்படி சுகம்?
நல்லா. நாலு பேரும் யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம் ஒரே ஊர்.
எங்கள்கிட்ட ஒரு கணுக்கட்டி தான்.
குடிப்போம்.
ஆ இப்போ தான் சாப்பிட்டோம்.
வாங்க, என்ன சரி குடிப்போமே.
இல்லை கொஞ்சத்துக்கு மேலே தான் சாப்பிட்டோம், ஒரு அஞ்சு நிமிஷமும் இல்லை.
சரி, என்ன சரி குடிப்போம் வாங்களே.
இப்போ இப்போ எங்கே குடிச்சு தான் இதில் இருக்குது.
சோளம் எடுத்துட்டு போங்க.
இங்கே சூடாது.
சரிப்பா, சோளம் என்ன சரி சாப்பிடுவோம்.
சரி சோளம் சாப்பிடுவோம் வாங்க.
வா.
நல்லாண்டா தக்காளி சாப்பிடு.
எங்கட ஏரியாவில் நிற்கிற சாப்பாடு ஆளுந்தார கிடந்து இங்கே வந்துட்டீங்க.
வரட்டியா? அப்போ எப்படி சுகம்?
நிற்கிறான்.
என்ன பாதனியா போவோமா? ஆ பாதனியாக்கு என்ன?
பாத பாதனியை கலட்டி இன்னும் கொண்டு போட்டா அவன் பாரான.
ஓகே சார், எதாவது எவன்ட்ட கொடுப்போம். ஆ
மணிக்கட்டோட தேஞ்சி தேஞ்சி வரி.
ஜா உனக்கு இன்றைக்கு இன்றைக்கு மட்டும் உனக்கு ஒரு தொண்டு வந்தது சந்தர்ப்பம். அதாவது நாங்கள் இதில் இருக்க பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கிலோமீட்டர் இருக்கிற டவுனில் தங்க போகிறோம். ஓகே தானே? ஓகே வா வா வா, பிரச்சனை இல்லை, வா வாடா. ஒழும்பி நடவாடா பாபா, ரூமில் தூங்குவோம். நண்பன் நடவன்றா
சும்மா போடா கதைக்கா.
போயிட்டு வரேன்னு சந்திப்போம்.
எவ்வளோ அண்ணா?
நான் கிளிநொச்சி தருமபுரம்.
கிளிநொச்சி தருமபுரம் பாய்.
தர்மபுரமா?
அப்படி போவோம் என்ன நாங்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் நாங்கள் நடக்க போகிறோம். நண்பன் நிலைமை உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். நிற்க வரட்டிய அந்த டவுனில் நாங்கள் இன்றைக்கு தங்க போகிறோம். இப்படியே போய் கொண்டிருக்கிறோம். பயணங்கள் ஓயாது நடந்து கொண்டே இருப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சொன்னால் நிற்க வரட்டிய டவுனுக்கு நாங்கள் வந்துட்டோம். அதாவது அங்கே பாருங்க, அந்த ஏத்த மாதிரினா வந்துடும் நினைக்கிறேன். ஒரு பெரிய ஒரு யுத்தம் ஒன்று இருக்கு போல. அந்த ஏத்த மாதிரினா நிற்க வரட்டிய டவுன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை தமிழ் பேசும் சகோதரங்கள் எல்லாமே வாழ்ந்து வருகிறோம் இங்கே.
Tamil Bros தானே?
ஆமாம், நான் தான். எப்படி இருக்கிறீங்க?
நான் வந்து பக்கத்தூர் தான், வீடியோஸ் பார்க்குறேன்.
ஆ ஆ
அந்த வேலை விஷயமா வந்தால் உங்களை கண்டிப்பாக
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
நான் வியாபாரம் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன்.
அப்படியா?
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். வரக்குள்ள ஏதாச்சும் வாங்கி வரக்குள்ள ஏதாச்சும் வாங்கி தரணும்னு சொல்லி தான் இருங்க.
ரொம்ப சந்தோஷம். தம்பி பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, மாமா பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
சவுண்டை காணல.
பாய்.
பாய்.
இப்போ நிற்க வீட்டில் இருக்கோம் சொல்லு.
நிக்கவாரத்தில் இருக்கோம்.
அஞ்சு நிமிடம், அஞ்சு நிமிடம்.
ஆ சூப்பர் பாய். இல்லை நிற்க வேண்டிய
நிக்காட்டி ம் நிக்காட்டி
நிற்க கொஞ்சம் தூரம் போவோம் நினைக்கிறேன், பார்ப்போம். வணக்கம், எப்படி சுகம்?
இருக்கிறோம்.
வணக்கம், எப்படி சுகம்?
இருக்கிறோம்.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்க டவுன். சரியாக நிற்க டவுன்லாம் நான் இப்போ நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே சாப்பாடு கடை செட் பண்ணியாச்சு. சாப்பிட்டுட்டு நிதானமாக அப்படியே தெம்போடு நடப்போம், சரியா? கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் இறங்கி போய் அங்கால சாப்பிட்டுட்டு நாங்கள் அந்த குளத்தடியோ ஆறு ஏதோ ஓடிக்கொண்டிருக்கோம், அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அதுக்கு மேலே இங்கே முதல் சாப்பிட போகிறோம். சாப்பாடு கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருந்து கொஞ்சம் அதாவது இறங்கி போன மட்டும் சொன்னால் சரி, இது கொஞ்சம் ஏறி இறங்குது இந்த டவுன். இல்லை இங்கால வேறங்க, இல்லை பார்த்தா தெரியும், அப்படியே மேலே ஏறி இறங்குது கீழால. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறோம். எவ்வளோ தூரம் வாரீங்க இப்போ?
வணக்கம். இப்போ ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோமீட்டர்.
அப்படியா?
எங்க இந்த பாதனியா பாதனில பாதனில
ஆ விளங்கல, அந்த பக்கம் தான் போ ரைவ் பண்ணுறோம். ஒரு நண்பன் கொஞ்சம் மேலே அணிக்கிற மாதிரி இருக்குது, அதான் பார்த்து ரைவ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்
தான் கொண்டு இந்த கருத்துல கொஞ்சம் சொல்ல, கொஞ்சம் சொல்லு, இந்த ஸ்டைலை விட்டுட்டு சொல்லு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா
இப்போ என்னென்ன வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ நிற்க வடிய டவுனுக்கு இருந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் என்னடா பள்ளத்தில் இறங்கி சாப்பிட போகிறோம். சாப்பிட எங்கே என்னென்ன சாப்பிட்றோம்ன்ற வியூவர்ஸை நான் உங்களுக்கு திருப்பி தரேன்.
எங்களோட ஷூ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஞ்சு ஓட்டுது. இப்போ ஒரு ஷூ கடைக்கு போய் ஷூ இருக்கும்னு சொல்லி பார்க்க போகிறோம். உண்மையாகவே ஷூ தான் எங்களுக்கு முக்கியமான ஒன்று.
இல்லாட்டி புறங்க
ஷூ கடையில் ஷூ இருக்காங்க, வேறு என்ன இருக்கும்? வா போய் இந்த பார்ப்போம். பாவன்
அது அடிச்சு கிடக்கா.
அதுதான்
பத்தாயிரம் எவ்வளவு?
ஆடு மாடா
ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. செவன் தௌசண்ட் டிஸ்கவுண்ட்னே. ஆ Where another brand?
டுவெண்ட்டி ஃபைவ் போட்டு கிடக்கு.
This only this one. Ah this இது சரி வராது வாக்கிங்குக்கு. இது சித்த கதையாக போடும் வாக்கிங்குக்கு, இதாக்கிட்டு விடும்.
இதுவும் வேண்டாம் எனக்கு.
ஏ ஒன்லி ப்ளூ கலரா? ஆ ஓகே ஓகே. இது லெவன் சைஸ். நான் ஷூ ஒன்று வாங்கியாச்சு, நல்ல ஒரு அழகான ஷூ ஒன்று வாங்கிட்டோம். அப்படியே நாங்கள் புறப்பட போகிறோம். பாய் பாய் பாய். இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் புது ஷூவை போட்டு நடந்து கொண்டிருக்கேன். என்ன மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்ல தெரியல, நடந்து பார்க்க தான் தெரியும். ஆனால் ஓகே, ஜம்ப் பண்ணி கொண்டு போது நீ பழகணும் இந்த ஷூ. பரவாயில்ல, நல்லா இருக்குது நடக்கிறதுக்கு, கொஞ்சம் உயரமாக கிடக்குது. இல்லை வாடா ஃபோட்டோ அடிப்போம்பா, முதல் ஃபோட்டோ அடிச்சுட்டு போவோம்பா.
ஒரே ஒரு போட்டோ அடிச்சிட்டு போவோம் வாங்க நட்பு.
Okay okay.
Video பார்த்துட்டே இருந்தேன்.
ஆ அப்படியா?
நேற்று ஆனமரம் போட்டிருந்தீங்க, அதோட தான் பார்த்தோம்.
சாப்பிடுவோம்பா, நல்ல ரைஸ் இருக்கு, வா வாடா பாடு. தக்காளி எங்களை கடை இல்லை, வா. ரூமும் கடை பக்கத்தில் இருக்குது, கடையும் பக்கத்தில் இருக்குது, சாப்பிட்டுட்டு போவோம்பா ரூமுக்கு. இருக்குது ரைஸ் அங்கரி சிக்கன் சிக்கனா பாப்பா ஒரு கிரந்தி கொண்டு இருக்கு. என்ன பிரச்சனை சொல்ல, என்ன பிரச்சனை கிரந்தி கொண்டு இருக்கு?
பிரச்சனை இல்லை.
ஆ எவ்வளோ புளியடி புளியடி. எனக்கு என்ன இப்போ என்ன, அதாவது ரூமுக்கு வெளில என்ன போகணும், போயே ஆகணும். காரணம் வீடியோ எடிட் பண்ண ஆகணும். சிக்கன் ரைஸ் ஒரு
Chicken rice and beef rice.
Beef இல்லைடா இந்த சிக்கன் ரைஸ் வேணும், அதை டண்டு ஃபுல். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கால் பக்கம், அதாவது இங்கால குருநாள் போகிற பக்கத்தில் ஏதாவது ஒரு ரூம் இருந்தால் அங்கே போய் தங்க போகிறோம். டவுனுக்கே ரூம் பக்கத்தில் ஒரு அஞ்சூறு மீட்டரில் இங்கே பின்பக்கம் ரூம் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் அங்கால போய் தங்குவோம்னு சொல்லி அங்கால போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கால் கொஞ்சம் பிடிச்சி போட்டுது, அதான் பரவாயில்லை, பிடிச்சாலும் வலிகளை தாங்க மிதிய அம்மாடா அப்பா. இது அந்த அப்படி இல்லைங்கோ, அப்படி இல்லைங்கோ, அது கால் பிடிச்சாலும் அந்த வலி நல்லா இருக்குது. இந்த குளத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய குளம் உண்டு. இப்படியே போவோம். அங்கால எங்கேயோ குளிக்கிற இடம் இருக்குதாம், பார்ப்போம் அங்கால இருக்கோ இல்லையோன்றதை. அங்கெல்லாம் கூடுதலாக ரோட்டெல்லாம் வச்சு இந்த மரக்கறி சந்தை மாதிரி ஏதாவது நடத்துக்கணும் கடைகள், மரக்கறி கடைகள். நல்லூரில் ஆரம்பித்து இது எங்களோட பன்னெண்டாவது நாள்.
ஓ
தமிழா நீங்கள்?
முஸ்லீம்.
ஆ, தமிழ் பேசும் உறவுகள்.
யா யாழ்ப்பாணம் கைத்தடி சந்தியில் போயிட்டுருக்கேன்.
ஆ
அப்போ நீங்கள் இப்போ எங்கிட்டால வந்தீங்க?
ஆ ஓகே. நாங்கள் இப்படி இதில் புத்தளத்தால் வந்தோம். நாங்கள் மன்னார் நடுவால் வந்தோம் நாங்கள்.
மன்னாரமா அப்படி வந்து ஆ இப்போ எங்கிட்டு போகிறீங்க?
இப்போ குருநாகல்.
குருநாகல. அப்புறம்
அப்புறம் நான் இருபத்தஞ்சி மாவட்டம் தூட போகிறோம்.
ஓ
ஓகே, போயிட்டு வரோம், பாய்.
இன்னைக்கு பன்னெண்டா?
ஓ பன்னெண்டாவது நாள் தெரியல, அதால் கங்கா மூத்த பக்கம் தெரியுதாரு. ஹோட்டலில் வேலை கட்ட ஒன்று விளங்குதா?
நாளைக்கு ஏலா
அவ்வளோ இயலாது.
இப்போ எங்கே தங்குறப்ப?
இதில் போகிற பாதையில் எங்கேயா தங்கிடுவோம் நாங்கள்.
இன்னைக்கு ஒரு நாள் போய்த்தாரப்ப இல்லாட்டி எட்டில் நிற்கிறப்ப
குருநாள் போக முடியாது, இடையில தான். இதில் பக்கத்தில் நின்றுடுவோம். ஏண்டா இயலாத நண்பனுக்கு இயலாத இந்த அவனை நாளைக்கு நடக்கல அவனை நண்பன்.
இப்போ நான் போவாப்ப.
சரி ஓகே பாய் அண்ணா.
நாளைக்கு நான் போவ பயணம் தொடரட்டும் உங்களோட.
ம் சந்திப்போம். பாய் பாய் பாய். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். இங்கால ரூம் தேடிட்டு இருக்கிறோம். அதாவது நீ வீடியோ எடிட் பண்ணி போடணும் தானே, ஆகையால் ரூம் தேடிட்டு இருக்கோம். இங்கால ஏதாவது ரூமில் இருந்தால் அங்கே போய் தங்கி கொண்டு வீடியோக்களை எடிட் பண்ணி நாங்கள் போடுவோம். இங்கால ஏதோ டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு போலன்னு சொன்னால் மக்கள் எல்லாருமே இதில் அதிகளவான வேனெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதால் டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாகவே இருக்கிறது. அப்படியே இந்த பாலத்தை பாருங்கோ, இந்த பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது. பக்கத்தில் எங்கேயோ குளிக்கக்கூடிய இடம் இருக்குன்னு சொல்லி ஒரு அந்நியரால் சொன்னவர். நான் குளிக்க போகிறதுல அந்த இடத்தையே அதை பார்ப்போம் என்னங்க போய். இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பன் இங்கே சோடா வந்துருக்கிற சோடா. Thanks ஐயா, பாய். இதெல்லாம் சோடா வந்தவ குடி குடி.
விடு விடு.
இவங்கள் போகிற வாதையில இந்த கொய்யாக்கள் எல்லாம் கிடக்க விடுறாங்களே இல்லை இங்கே.
அது மதில் இல்லை தானே அப்போ பிள்ளைங்கண்ணா. ஆ
ஆ குளிக்கிற இடம் மஞ்சது. Super super.
மக்களை இப்போ நான் தற்கொலை செய்ய போறேன் கபிலந்து.
தற்கொலை செய்ய போறியோ? பேக்கு வேணும் காலி தந்து விழுந்த அழகான.
வெறிதானது தள்ளி விட்டுடும்.
ஆனால் இதுக்காக கீழே இறங்கி குளிக்கிற நம்மடா அப்பா. இது
நீ இறங்க, நாங்கள் போட்டு வரோம்.
இந்த குளத்தால தான் தண்ணி வருது உடனே.
சீ மழை வந்து தண்ணி வருது.
உண்மையாகவே பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இறங்கி குளிக்கணும் போல தான் கிடக்குது. ஆனால் நாங்கள் நடப்பயணம் போகணும், ஆகையால் குளிக்காமல் நடப்பயணம் போக போகிறோம். பார்த்துனீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அந்த இடத்துலலாம் இறங்கி குளிக்கணும், அப்படி இழுத்து கொண்டே போயிடும். பயங்கர கவனமாக இருக்கணும். அதாவது நீரோட்டம் குறைவான இடத்துல மட்டும்தான் குளிக்கலாம். இங்கே ஆற்றுக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெதிரு ஓயான்னு சொல்லி, தெதிரு ஆறு, தெரு வேற தெதிரு ஆறு. கபிலாஸ் கபிலாஸ் டேய், உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று சொல்ல போகிறேன்.
சொல்லு சொல்லு.
இதுவரைக்கும் நாங்கள் நண்பன் எத்தனை கிலோமீட்டர் கடந்துட்டு பண்ணிக்கிறேன் நீ?
எத்தின் சொல்ல உங்கள் ஆக்கள் வந்து நீங்கள் உங்களோட ஃபேன்ஸ்
சும்மா கதைக்கு சொல்ல சொல்ல நீ நீ சொல்ல எத்தனை கிலோமீட்டர் ரெண்டு? ஆ சும்மா கதைக்கு சொல்லண்டா. கவனம் கவனம் கவனம்.
சொல்லு சொல்லு.
எத்தனை கிலோமீட்டர்?
கால் பிராட்டா சொல்றா பாபி. நோ சொல்
எத்தனை கிலோமீட்டர்?
சொல்லடா. கால் பிராட்டா நான் கடப்பேதி நிக்கிறா சும்மா.
இதை பார்த்துனீங்களா? போய்க்கல வச்சு விற்று கொண்டிருக்கணும். பார்க்க அழகாக இருக்குது. அந்த கூடு கூடு தான் பாருங்க, குருவிக்கூடு நல்ல அழகாக இருக்குது. செய்து வைக்கணும், தும்பில் செய்து வைக்கணும். என்ன ஓ இது என்னென்ன அழகாக இருக்குது பாருங்க. தும்பில் தான் செய்து வைக்கிறது.
அழகான குருவி கூடு.
தும்பு தான் என்னடா தென்னந்தொம்பு நல்ல அழகாக செய்து வச்சிருக்கணும்.
என்ன என்ன
இந்த இடத்துல இருந்து பாதனியன்ற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பதினோரு கிலோமீட்டர். இதில் நாங்கள் பாதனியக்கு தான் போகிறோம்னு சொல்லினாங்க. ஆனால் பாதனியக்கு போகிற நிலைமையில இல்லை. எல்லாரும் ஓகே தான். பட் பாதனி மாற்றிட்டாங்கடாப்பா சொன்ன மாதிரி. நீ இப்போ பாதனி மாற்றிட்டா தானே, இப்போ போகலாம் தானே பாதனியாக்கு.
ஏ அண்ட
இதில் ரூம் பார்க்க போகிறோம் சொன்னால் டைம் வந்துட்டு ஆகியால ரூம் பார்க்க போகிறோம்.
ரொம்ப என்ன
நான் அந்த க நான் எல்லாம் போட மாட்டேன் அந்த கட்டப். அதில் போட் போட்டு இருந்தால் இங்கே குச்சுக்கா போகணுமா, அந்த பக்கம் இல்லையாம் இந்த பக்கம் குச்சுக்கா அங்கே போகணுமாம். அப்போ போய் குச்சுக்க வே உளருது. அப்போ நாங்கள் குச்சுக்கோ போய் பார்ப்போம் ரூம் இருக்கும்னு சொல்லி. எங்கே ரூம் போட்டு உண்டு காலையில் அதை கேட்டு பார்ப்போம். இங்கே இங்கே கிராம பகுதிக்கு போகுது போல. அம்மே அம்மே எங்கிட்ட ரூம் தேனவாத ரூம் ரூம் அம்மா அங்கே பார்த்து இருக்கிறா. ஆ ரூம்னா ரூம் ரூம் அவ வித்தியாசமாக பார்க்குறா. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு ரூமுக்கு வந்துட்டோம். இந்த பக்கம் தான் ரூம் இருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்காக கவரேஜுக்கு இது இருக்குது பிரச்சனை. ரெண்டைக்கு வீடியோ டக்குன்னு அப்லோட் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே தான் ரூம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஐயா ரூம்ஸ் தி ரூம்ஸ் ஆ ஏ பத்து அந்த பக்கமா அப்படியே மேல் டவருக்கு பக்கத்துலேயே ரூம்ஸ் இருக்கு போல, போய் பார்ப்போம். ஓகே, ஒரு மாதிரி நாங்கள் ரூமுக்கு வந்தாச்சு. என்ன இப்போ இவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் கண்ணில் சிரிப்பை காட்டுறேன். உண்ட முகத்தில் சிரிப்பை காட்டுறானே.
என்னம்மா
ரூம் இருக்குதா? இல்லை அதால துண்டரையில் அது இப்போ தான் சிரிப்பை காட்டுறேன். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் நான் காட்டுறேன் பாருங்க. எத்தனை கிலோமீட்டர் உங்களுக்கு என்ன என்ன இழுக்குது என்ன ஒரு பாருங்க, முப்பது வருஷம் தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர். ஓ பண்ணுவோம் எனி ரூம் எனி சாப்பிட போகிறதெல்லாம் கணக்கு வைக்க மாட்டோம். மூவ் பண்ண போகிறேன் நான். சரி ஃபினிஷ்.
அண்ணன் வர
மன திருப்திக்கு செய்தியை காட்டுறானா?
காட்டினா இங்க வேற ஐயா.
ஓ என்ன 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 என்னடா? இல்லடா யூடியூப் சேனலில் காட்டினா சரி சரி அவன் காட்டுவான். என்ன என்ன இல்லையாப்பா சரி ரூம் தருவான் சார்.
என்னதை கடவுள் ரெண்டு ரூமை தருவன்னு பார்த்தா
அவன் இல்லை அவன் ஒரு புக்கிங் இல்லாண்டா இருக்கலாப்பா. சில பேர்டாப்பா தரமாட்டேன்னு சொல்லுவாங்க பயந்து, அப்படி சொல்லி இப்படி சொல்லி தருவாங்க.
ஊத்தி கொண்டு வாரதுக்கு
ஆனால் ரூம் புக்கிங்லாம் இருக்கு போல. என்னடா வாத நாங்கள் சிரிப்போம்.
சிரிக்கிறதோ அழுகிறதோ
என்ன சொன்ன அள வண்டியால் இவர் தான் இவருக்கு தான் ரயில் அது இப்போ
போடா கடுப்பேத்தாங்க பாரு.
நீங்களே இப்போ சிரிச்சடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை அரசாங்க ரூம் ஒன்று இருந்தது, அதாவது விவசாய பண்ணையோட சேர்ந்து ரூம் ஒன்று இருந்தது. சரி அதுக்குள்ளே ரூம்னு சொல்லி திரும்பி பார்த்தா வேறு தன்னால் ஏழும் போ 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 போ
போடா அம்மா நான் கடுப்பேத்தாம மச்சான் கட் பண்ண நீ வீடியோ எடுக்காத என்ன வை கட் பண்ண. ஏன்னா கால் உழுக்கி போய் கிடக்கு.
கடுப்பேத்துறோண்ட கம்மண்ணம் உசுப்பேத்துறோண்ட உம்மண்ணம்.
ஒரு மனுஷரை ஒரு அளவுக்கு தான்.
வணக்கம், எப்படி இருக்கு?
வணக்கம் Tamil Bros.
ஓ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
வணக்கம் ப்ரோ.
ஒரு ஆள் போயிட்டு வராங்க கூட.
யாரு திருப்பி வந்து நிற்கிறாங்க?
இந்த வீடியோ போட்டார் என்னமோ பர்சனல் இஷ்யூ போகிற இந்த எங்கே போகிற.
இல்லை வசிலாரி போனவரா?
ஓ
அவர் திருப்பி அவர் மனத்தெரியத்தோடு வந்திருக்கிறார். இப்போ
திரும்ப
உங்களோட ஃபேன்ஸா?
பஸ் ஏறி போனீங்க, திரும்ப வந்துட்டீங்க.
இவர் இல்லை, இவர் இல்லை.
இவர் இல்லை, இல்லை.
நானும்
என்ன ப்ரோ வீடியோலாம் போட்டு ரிட்டர்ன் போனீங்க, திரும்ப வந்துட்டீங்க. ஓகே தானே? இப்போ ஃபுல்லாக நடந்து முடிப்பீங்க.
நாளைக்கு ஒரு நாள்
இன்றைய தெரியா நாளை தான் தெரியும். இங்கால ஏதோ ரூம் காட்டுது, பாப்போம் எவ்வளோ இதுன்னு சொல்லி.
பத்தாயிரம் ரூபாயும் சரி எம்ஜி.
என்னது ரூம் இல்லாட்டி என்ன சிங்களத்தில் கிடையாது, போய் பார்ப்போம்.
காணல.
ஐயா ரூம் அட இந்த ரூம் தானே நான் இப்போ இதில் வீடியோவில் பார்த்தது. இது பார்த்தா பார்க்குறதுக்கு வீடு மேலே தாங்களுக்கு, ஆனால் குட்டி ரூம்.
ஒரு ரூம் மட்டும்தான் வீடு. ஐயா, how much?
பார்ப்போம்
මේක එක්දාස් හයසීයක්
Ah, okay okay.
எவ்வளவு?
ඈ
How much how much how much
How much? How much money?
එක්දාස් හයසීයයි
அக்காய்?
හයයි.
எவ்வளவா?
ஆ இங்கிலீஷ் இங்கிலீஷ் கேண்ட.
English.
Wait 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 wait.
යන්කෝ අහට යන්. යන්කෝ අහට.
ஆ இதை தான் காட்டுறான் அப்போட வீடியோவில். சிங்கள பேப்பர்ல நியூஸா வந்திருக்கிறோம். இந்த வீடியோ கார்டு எல்லாரும் காட்டுறா அவர்.
நேரா சரியில்லை, எல்லாரும் காட்டுறது காட்டுவோம்.
ம் பேப்பர்ல நியூஸா வந்திருக்கிறோம்.
ரூம் ஓனர் தானே.
Paper news. காசு வேண்டாமாடா?
தெய்வம்.
என்ன தெய்வம், காசு வேணாம். நன்றி, thanks. வேணாம், வேணாம்.
உண்மையா வேண்டாமா?
வீடியோ
இப்போ எடுத்து தான் இருக்கிறேன்.
Thank you. Okay, செல்லியோ சரியா?
செல்லி என்ன ரூம் டென் ரூம் சும்மா இருந்தால் நாங்கள் ஒன்று போதும் பண்ணி விட்டுட்டோம்.
ஓ, ரெண்டு ரூம் கொண்டு போகணுன்னா கொஞ்சம் சீரியல் கொஞ்சம் அது ஓகே.
இது நீ குளிரா இருக்க மாட்டாப்பா இந்த இடம்.
இருக்கும்.
ஃப்ரீன்னு பார்த்தா உண்மையாகவே அந்த அண்ணன் எங்களுக்காண்டி சாப்பாடும் ஃப்ரீயாக ஏதாவது ஆர்டர் பண்ணியிருக்கார்.
ஹலோ
என்னன்னு சொல்ல தெரியல.
ஹலோ, இந்த ரூம் வர காணுங்க ரெண்டு ஆக்கியா.
உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, சந்திப்போம்.